தமிழர் கட்சியினுடைய மைய பொதுக்குழு பேசி முடிவெடுக்கப்பட்டு நாம் தமிழர் கட்சியோட தமிழர் கட்சியுடைய இணைப்பு விழாவுக்கான முதல் பத்திரிகை சந்திப்பு வந்த பத்திரிகையாளர் அத்தனை நபர்களுக்கும் முதல்ல வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைய சமகால கட்டத்தில் ஏற்படுகிற அரசியல் தமிழ் தேசிய அரசியல். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த மண்ணுக்கான அரசியல் என்பது தமிழ் தேசிய அரசியல் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த மண்ணுக்குள்ள வந்து இருட்டடிப்பு செய்யப்படுது. நீங்க பாத்தீங்கன்னாக்கு இந்த மண்ணுக்கு மக்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு அரசியல் தான் இந்த மண்ணுல நிலைத்து நின்று அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த மண்ணுக்கான அரசியல் என்பது பார்த்தா தமிழ் தேசிய அரசியல், தமிழர்களுக்கான அரசியல் அது இங்க இருக்குதான்னு பார்த்தா இங்க கிடையவே கிடையாது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த தமிழ் தேசிய அரசியல் மேலோங்கி வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கு அந்த தமிழ் தேசிய அரசியலை வந்து விழுங்கி கொள்ற அளவுக்கு திராவிட அரசியல் மேலோங்கிட்டு வந்துகிட்டே இருக்கு. அதுல இன்றைய சமகால கட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னாக்கு ஒரு தனி நபராக நாம் தமிழர் கட்சியை தொடங்கி அது மிகப்பெரிய அளவுக்கு விருட்சியமா ஏற்படுத்தி யாரு கூடவும், குறிப்பா நான் சொல்றது யாரு கூடவும் கூட்டணி இல்லாம இரண்டு சட்டமன்ற தேர்தல், இரண்டு நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சு நாற்பது லட்சத்துக்கு மேல வாக்கு வங்கியை பெற்ற, எட்டு சதவீதம் மேல வாக்கு வங்கியை பெற்ற நாம் தமிழர் கட்சிக்கு வலு சேர்க்கும் விதமாகவும் அந்த நாம் தமிழர் கட்சியோட இணைந்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தலில் நான் தமிழர் கட்சியோட இணைச்சு அது இன்னும் வீரியமா களமாடுவதற்காகவும் அந்த தமிழ் தேசிய அரசியலை வந்து எழுந்து வரக்கூடாது என்பதற்காக இங்கே பல்வேறு நிலைத்து நின்று கூடிய திராவிட அரசியல் அதை வந்து முழுக்க முற்றிலும் துடைத்து வீசிட்டு தமிழ் தேசிய அரசியல் பிறப்பதற்காகவும் இந்த இடத்துல நாங்க இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியோட இணைக்கிற ஒரு விழாவை வந்து வருகிற இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது வருகிற சனிக்கிழமை அன்னைக்கு ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்துல தொடர்ச்சியா இலங்கை கடற்படையால் மீனவர்கள் கைது செய்யப்படுவதும் படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதும் இந்த ஒரு மாத காலமாக நீங்க தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இதுக்கு தீர்வு கொடுக்க வேண்டிய என்ற அரசியல் முழுக்க அது பிஜேபி அரசியல் தீர்வு கொடுக்குதா?
இல்ல திராவிட அரசியல் ஆட்சி அதிகாரத்துல தீர்வை கொடுக்குறா? இல்ல. இதுக்கு தீர்வை கொடுக்க வேண்டிய அரசியல் என்பது தமிழ் தேசிய அரசியல். தமிழ் தேசிய அரசியல வைக்கிற கொள்கைகளும் கோட்பாடுகளும் உச்சபட்சத்துல தீர்வு கொடுக்கிற ஒரு விஷயத்துல இருக்கும் பட்சத்துல அண்ணன் செந்தமிழன் சீமான் அங்க வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமும் பெரிய ஒரு பேரணி அறிவிச்சிருக்காங்க. அங்க தமிழர் கட்சி குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரக்கணக்கான தமிழர் கட்சி உறவுகளோட பொறுப்பாளர்களோட நாங்க அங்க தங்கச்சி மடத்துல அந்த போராட்டத்துல கலந்து கொண்டு நாங்க இணையிறோம். அதை சொல்ற விதமா தான் இந்த இடத்துல வந்து பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து நடத்துறோம். இன்னொரு விஷயத்த பாத்தீங்கன்னாக்கு மிகப்பெரிய அரசியல் வடிவம், அரசியல் சித்தாந்தம், அரசியல் கொள்கை பெருமளவு எங்ககிட்ட இருந்தாலும் பெரிய பொருளியலோ பெரிய வணிகமோ பெரிய அளவுக்கு இல்லாத அரசியலா தமிழ் தேசிய அரசியல் இருக்கு. அந்த தமிழ் தேசிய அரசியலை இன்னைக்கு லட்சமோ லட்சம் மக்கள் வந்து பேசுறதுக்கான அரசியலா மாற்ற அண்ணன் செந்தமிழனோட சீமானுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு தேவையும் அவசியமும் ஒவ்வொரு தமிழனுக்கும் ஒவ்வொரு தமிழச்சிக்கும் ஒவ்வொரு நபர்களுக்கும் உண்டு. ஏனென்று சொன்னால் இது தமிழ்நாடு, இது தமிழ்நாடு, தமிழ்நாடோட அரசியல், தமிழ் தேசிய அரசியல். இந்த தமிழ் தேசிய அரசியல்ல அண்ணன் சொல்ற மாதிரி யாரு வேணாலும் இங்க வாழலாம். ஆளும் உரிமை தமிழர் ஒருவருக்கே உண்டு. இது நாங்க சொல்லல. இந்திய ஒன்றியம் முழுக்க இருக்க மாநிலங்கள்ல அவரவர் அவரவர் மண்ணின் உரிமைக்கானவர்களே அந்த மண்ணை ஆட்சி செய்கிறார். ஆனால் இந்த மண்ணுக்கான நபர்கள் இந்த மண்ணுக்கான நபர்களா அதிகாரமாகும் அதிகார உச்சபட்சத்திற்கு கிடையவே கிடையாது. அது இந்துத்துவ அரசியலா இருக்கட்டும், அது திராவிட அரசியலா இருக்கட்டும், ரெண்டு அரசியலையே தமிழர்கள் உச்சபட்ச அதிகாரத்துக்கு தமிழ் தேசிய வரலாறா இங்க வரல. அந்த அரசியல் வருவதற்கான ஒரு பெரும் கூட்டமாக தான் இன்னைக்கு நாங்களும் அணிதிரள்றோம். இந்த அரசியல் வந்துடக்கூடாதுன்னு தொடர்ச்சியா இந்த அரசியலை அப்படி இந்த அப்படியே என்ன சொல்றது பிதக்க புதைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு திராவிடம். இந்த திராவிடத்துக்கு நடுவுல நின்றுதான் தமிழ் தேசிய அரசியல் பேசிக்கிட்டு இருக்கோம், போய்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி, அதோட இணைய போற தமிழர் கட்சி இன்னும் வீறு கொண்டு அண்ணனுக்கு துணையா நின்று அண்ணனின் ஒரு ஒரு பெரிய முக்கியமான ஒரு நபரா நின்று நாங்க வேலை செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எவர் வந்தாலும் சரிதான் தனியா நிக்கணும் ஒரு மனுஷன் சொல்றான் பாத்தீங்களா, எல்லா வயலும் எல்லா பேரும் காட்டு வளம், கனிம வளம், இயற்கை வளம், இன்னும் இருக்கக்கூடிய விவசாய வளம், இன்னும் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் பற்றி யாராவது இந்த ஐம்பது ஆண்டுகள்ல வந்து பேசி அதை சரி செஞ்சிருக்கான்னு பார்த்தா கிடையாது. எல்லாம் அழிக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு இந்த மண்ணே மலடா போற சூழல் இருக்கும் பட்சத்துல தான் ஒருத்தன் பேசி இந்த அரசியல் என்பது மனித குலத்துக்கு மட்டும் இல்ல, இந்த மண்ணில பிறந்த அனைத்து உயிர்களுக்குமானது ஒரு அரசியல் ஒருத்தன் பேசும்போது அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு தான் இன்னைக்கு தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சியோட இணைக்க நான் ஒரு செய்தியாளர் சந்திப்பை இங்க நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம்.
சார், தமிழ்
அது இயங்கியல் கோட்பாடு. அது
அவர்கள் குற்றச்சாட்டு இயல்பு வந்து தமிழ் தேசியத்தை கொண்டு செல்வதில் சீமான் தோற்றிருக்காருன்னு சொல்றாங்க.
வேல்முருகன் தலைமையில போய் நேற்று சில கட்சிகள் இணைஞ்சிருக்காங்க. இது எப்படி என்ன நடக்கும்?
திமுக இருந்து எம்ஜிஆர் வெளியே போலையா? எம்ஜிஆர் இருந்து இன்னும் பெரிய நபர்கள் வெளியே போலையா? திராவிடத்திலிருந்து ஆயிரம் கிளைகள் இங்க உருவாகலையா? ஆயிரம் பேர் ஒவ்வொருத்தவங்க சொல்லிட்டு போது குற்றச்சாட்டு என்னவா இருந்தது? கலைஞர் சரியில்லை, அதனால நான் வெளியே போறேன், அறிக்கை கணக்கு கேட்டேன், கலைஞர் எனக்கு கொடுக்கல, அதனால நான் வெளியே போனேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்கல்ல. திராவிடத்திலிருந்து ஆயிரக்கணக்கானவர் வெளியே போயிருக்காங்கல்ல. அது போல இங்க நின்று நிற்கிறவர்கள் அவர்கள் அவருக்கு ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு வெளியே போறாங்க. இங்க தலைமை தலைமைக்கான தளபதிகள் சிறப்பா இங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா? எவ்வளவு பேர் போனாலும் சரிதான். ஆனா பாத்துக்க, நேற்று கூட்டம் போட்டாங்கல்ல, சாதி வாரி கணக்கெடுப்பு கூட்டம், எத்தனையோ பேர் இங்கிருந்து மாவட்ட வாரியா, மாநில வாரியா, மண்டல வாரியா வெளியே போறாங்க. வெளியே போறாங்க சொன்னாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டமோ நாம் தமிழர் கட்சியோட மக்களுடைய செல்வாக்கோ இங்க குறைஞ்சிருக்கா? ஒருபோது இல்லை. அதுக்கு பெரிய சான்று நேத்து நடந்த நம்ம பேசுவோம், இந்த இடத்துல பேசுவோம். இன்னைக்கு இருக்கிற நிலை, இன்னைக்கு நூறு பேரை, ஒரு இருநூறு பேரை, ஏன் ஒரு ஐயாயிரம் பேரை அதிமுகவோ திமுகவோ இருநூறு ரூபா பணமும் சரக்கும் கோட்டு பிரியாணி இல்லாம கூட்டத்தை கூட்ட முடியுமா? கூட்டத்தை கூட்ட முடியுமா? இன்றைய சமகாலத்துல அப்படி இருக்கிற ஒரு அரசியல லட்சக்கணக்கான பேரை கூட்டுற தகுதியும் தன்னெழுச்சியா கூட்டுற தகுதியும் எப்படி ஒருத்தனுக்கு வருது? ஏன்னா அது இந்த மக்கள் விரும்புற ஒரு அரசியல், நீண்ட நெடுகாலமா புகஞ்சுக்கிட்டு இருக்கிற அரசியல் இங்க வரணுங்கிறக்கா எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் சார சாரையா எல்லாரும் வர்றான். நேற்று நடந்த கூட்டத்தை நீங்க பாத்தீங்களாக்கு, இருக்கிற மாடி மாடியிலேயே மரத்திலேயே மரத்துல ஏறணும் இறங்க வச்சுட்டாரு அண்ணன். அது போல மாடியில இறங்கி ஆயிரக்கணக்கான பேர் பாக்குறான், பொதுமக்கள் பாக்குறான். அப்பேற்பட்ட பெரிய எழுச்சியான நாம் தமிழர் கட்சி வரும்போது அதுல ஒரு சில பேர் கருத்து முரண்கள் அடிப்படையில இல்ல அவர்களுக்கு தேவையான சில விஷயங்கள் அடிப்படையில அவங்க ஏதாவது பேசியிருக்கலாம். இப்போ நான் இருக்கிறேன்னா அண்ணா ஒரு கொள்கை கோட்பாடு வச்சிருக்கேன்னா அதை அதை கட்டுப்படுத்திக்கிட்டு அதுக்குள்ள நின்று நான் வேலை செய்யதான் போடுவேன். என்னோட சிந்தனையை என்னோட கொள்கையை எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்குன்னா கட்சியினோட கொள்கை விதிப்படி கோட்பாடு படி என்ன பண்ணுவாரு, நடவடிக்கை எடுத்து தான் வெளியே அனுப்புவாரு. அப்படி வெளியெடுப்புற நபர்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவர்களுக்கு எங்க தேவைப்படுதோ அங்க போய் நின்று அவங்க அரசியல் பண்ணுவாங்க. போகும்போது எங்க ரெண்டு வேலை செஞ்சாங்களோ அவங்கள குறை சொல்லிட்டு போவாங்க. அது யாரா இருந்தாலும் தானே, அது அண்ணன் சீமானுக்கு மட்டும் அது பொருந்தாதுல. கட்சியை விட்டு வெளியே போற அதிமுக விட்டு வெளியே போனவங்க நிறைய பேர் இருக்காங்க, கம்யூனிஸ்ட் கட்சியை விட்டு வெளியே போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அரசியல் இயக்கமா இருந்தா முரண்கள் இருக்கத்தான் செய்யும். குறைஞ்சபட்சம் ஒருத்தன் கட்சியை விட்டு வெளியே போவான், ஒருத்தன் கட்சிக்குள்ள உள்ள வருவான். இது இயங்கியல் கோட்பாடு.
காளி காளியம்மாள் வந்து காளியம்மாள் வந்து காளியம்மாள் வந்து ஒரு கட்சியை விட்டு வெளியில வந்து கூட அவங்க சீமான குறை சொல்லுவாங்க
கட்சியை விட்டு வெளியே போக சரி சார் சார் சார்
சொல்லல, பிசுறுங்கிற வார்த்தை வந்து அது என்ன உங்களுக்கு தவறான வார்த்தையா?
இல்லைங்க.
நான் என்ன கேக்குறேன், ம்
நான் சொல்றது பதில் சொல்லுங்க. நான் என்ன சொல்றேன்னா, காளியம்மாள் வெளியில வந்து சீமான குறை சொல்லுவேன், சீமான குறை சொல்லவே இல்லை. அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, கட்சியில இருந்து வெளில வரவங்க எல்லாருமே குறை சொல்றதா வெளில வராங்க சொல்றீங்க. காளியம்மாளுக்கா குறை சொல்லவே இல்லையே, குறை சொல்றது சொல்றாங்க.
காளிய வெளியே போனவங்களுக்கு தான் நான் சொல்றேன். இன்ன காளியம்மா அக்கா வந்து கட்சியை விட்டு வெளியே போயிட்டாங்களா? அறிவிப்பு வெளியே விட்டுட்டாங்களா? இப்ப அவங்க இன்னொரு கட்சியில போய் சேர்ந்துட்டாங்களா?
சார் சார் வெளியே
சேரல. இல்ல விலகுன்னு சொல்லல.
நீங்க என்ன சொன்னீங்க?
ஒருத்த ஒருத்தவங்க பிடிக்கலைன்னா ஒரு கட்சியில ம்
சார் புரிஞ்சுக்கங்க. நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைன்னா ஐயாயிரம் பேர் சேர்ந்தாங்கன்னு நீங்க சொல்றீங்க. பத்தாயிரத்துக்கு மேல இருக்கக்கூடிய கட்சியில இருக்க காங்கிரஸ் இருக்கக்கூடிய கட்சியில இருக்கிற அத்தனை பேரும் விலகி இருக்காங்க, காரணம் விலக மாட்டாங்க அப்படின்னு இருக்கும்போது அந்த கட்சியில நீங்க வந்து இணைக்கிறதுக்கான காரணம் தான் உங்களுக்கு கேட்கும்.
நான் இணைவதற்கான காரணங்கள் என்னன்னா, முழுக்க முழுக்க திராவிடத்தை எதிர்த்து நின்றுக்கிட்டு தனி ஒருவனா நின்றுக்கிட்டு மிகப்பெரிய அளவுக்கு கட்சியை கட்டிக்கிட்டு போறக்கூடிய நபரை நான் ஏற்கிற இடத்துல நான் நின்றுகிட்டு இருக்கேன். அதற்காக அதற்காக நான் இணைகிறேன்.
தனிநபர் பேர் எதிர்ப்பு சொல்றீங்க, தனிநபர் சொல்றீங்க, எப்படி சொல்றீங்க?
சார், ஒரு நிமிஷம். நீங்க யூனிஃபார்ம் போட்டுருக்கீங்க, கருப்பு சட்டை. இந்த கருப்பு சட்டை அடையாளம் வந்து திராவிடத்தோட அடையாளம்.
ம்.
நீங்க ஏன் இந்த கருப்பு சட்டையை போட்டு கருப்பு அந்த திராவிடத்தை எதிர்க்கிறீங்க?
அப்ப என் கருத்து போட
அந்த சட்டையை நீங்க ஏன் போடுறீங்க? நீங்க உங்களுக்கான ஒரு யூனிஃபார்ம் நீங்க தயார் பண்ணலாம் இல்லையா?
எதிர்ப்பு வந்து யாருக்கான எதிர்ப்புன்றது உங்களுக்கு இல்லையா?
நீங்க இதுக்கு ஒரு சரியான உங்களுக்கு சொல்றேன். கருப்பு சட்டை என்றால் திராவிடம் சொல்றது உங்களுக்கு யார் சொல்லுது? அப்படி கிடையாது, அப்படி அப்படி கிடையாது.
எதிர்க்கான எதிர்க்கான அடையாளம்
அது அதுதான் அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். உங்களுக்கு உங்களோட ஐம்பது ஆண்டு சித்தாந்தத்துக்குள்ள நீங்க கருப்பு சட்டைங்கிறது நீங்க வந்து எங்களுக்கான அடையாளம் நீங்க சொல்றீங்க. கருப்பு சட்டை என்பது தமிழர்களுடைய போர்க்குடியில சொல்லப்படுற ஒரு நிறம். இப்ப நான் சண்டைக்கு போறேன், நான் போருக்கு போறேன், கரிவேஷம் போட்டு தான் நான் போவேன். கரிவேஷம் ஒரு நிமிஷம், நான் அவங்க சார் கேட்டாங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன். யாராவது ஒரு ஒரு ஆளை கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன், சரிங்களா? எல்லாருக்கும் நான் பதில் சொல்றேன். என்ன கருப்பு சட்டைங்கிறது தமிழர்களுடைய ஐயனார் வழிவந்த நபர்கள், முனியையா வழிவந்தவர்களுடைய, குலசாமி வழிவந்தவர்களுடைய நிறம் அது. தமிழர்களுடைய நிறம் அது. தமிழருடைய நிறம் என்பது கருப்பு. அந்த கருப்பு சட்டை என்பது தமிழர்களோட ஊறி போன ஒரு நிறம். நான் சண்டைக்கு போற ஊர் கோவில் திருவிழாக்கெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, குலசாமி கோயிலுக்கெல்லாம் பார்த்திருப்பீங்க. கரிவேஷம் போட்டுதான் எல்லாரும் போவான், சண்டைக்கு போவான். இன்னைக்கு நான் எங்க நின்றுகிட்டு இருக்கேன்? போர்ல நின்றுகிட்டு இருக்கேன். போர்ல நிக்கும் போது யாரை எதிர்த்து போர்ல நின்றுகிட்டு இருக்கேன்? ஆரிய இந்துத்துவத்தை எதிர்த்து போர்ல நின்றுகிட்டு இருக்கேன். அப்படி நின்றுகிட்டு இருக்கும் பட்சத்துல அதுல வந்து எனக்கு துணையா நின்று வேலை செஞ்சுட்டு வந்த திராவிடா என்னை மீண்டும் மீண்டும் தமிழ் தேசிய அரசியலை இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? குழி தோண்டி தான் புதைச்சிக்கிட்டு இருக்கு. அதுல ஒரு சான்று பாத்தீங்கல்ல, ஐயா வைகோ பேசினாரா? அழகா பேசினாரா? டேய் அதிமுக அவரு, திமுக அவரு, எல்லாருமே நீங்க என்ன பண்ணுங்க, அடிச்சுக்கோங்க, பேசிக்கங்க, பண்ணிக்க, என்ன வேணாலும் பண்ணிக்கங்க. ஆனா பொது எதிரி ஒருத்தன் வர்றான். அந்த பொது எதிரி யாரு? தமிழ் தேசியம். அவனை விடவே கூடாது. யார் சொல்றா? யார் சொல்றா? எந்த ஆளை நாங்க நம்பிக்கிட்டு, எந்த ஆளை நினைக்கிட்டு தமிழ் தேசியம் நாங்க பேசிக்கிட்டு இருந்தோமோ அதே வைகோ சொல்ற கருத்து என்னது? தமிழ் தேசியம்ங்கிறத தமிழ்நாட்டுக்குள்ள பேசக்கூடாதுங்கிற கருத்தை அவர் இழக்கிறாரு.
இல்ல, அவர் சொன்னது வந்து போலி தமிழ் தேசியம் சொன்னாரு, தமிழ் தேசியம் சொல்லல.
யாரு? நீ நல்லா அந்த வீடியோ பாருங்க, அந்த வீடியோ நீங்க மறுபடியும் பாருங்க.
போலி தமிழ் தேசியம்
இல்ல நீங்க நல்லா பாருங்க ஐயா, அந்த வீடியோ இன்னும் நூறு தடவை பாருங்க.
போலி தமிழ் தேசியவாதியா சொன்னாரு.
போலி தமிழ் தேசியம் சொல்லல, தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு வர்றான்.
நீங்க சட்டமன்ற தேர்தல்
சீமான் வந்து தமிழ் தேசியத்துக்காக செஞ்ச ஒரு நாலஞ்சு பாயிண்ட் சொல்லுங்க.
சீமான தமிழ் தேசியத்துக்காக செஞ்ச ஒரு நாலஞ்சு பாயிண்ட் இல்ல, ஆயிரம் பாயிண்ட் நான் சொல்ல முடியும்.
இல்ல, நாலு பாயிண்ட் சொல்லுங்க. ஏன்னா செய்தியா நம்ம
முழுக்க முழுக்க தமிழ்நாடு முழுக்க இருக்க பனை மரங்களா வெட்டப்பட்டாங்கல்ல, இன்னைக்கு கோடிக்கணக்கான பனை மரங்கள் இன்னைக்கு நட்டப்பட்டிருக்குன்னா அதுக்கு முழு காரணம் நாம் தமிழர் கட்சி தான்.
வேற எந்த கட்சியும் கிடையாதுல்ல?
எந்த கட்சி நீங்க சொல்லுங்க?
சும்மா கட்சி கிடையாது.
எந்த கட்சியும் கிடையாது. ஒரு ஒரு கோடிய பனை மரங்களை இங்க நட்டு ஒரு கோடிய பனை மரங்களை எடுத்து சுற்றுச்சூழலை பாதுகாப்பட்ட விஷயம். மணல்
அதிமுக சொல்லியிருக்கிறாங்க, இதே போல நீங்க நிலைப்பாடு இருக்கு, திருமாவளவன் சொல்லி ஒரு நிலைப்பாடு இருக்கு.
ஐயா ஐயா
நீங்க வந்து நாம் தமிழர் மட்டுமே நம்ம தனியா இருக்கு
எல்லா பேரையும்
அதுதான் நான் திரும்ப சொல்றேன்.
கிடையாது. நீங்க
மதிமுக மட்டும் இல்ல, நீங்க திரும்ப சொல்றதுங்கிறது சொல் என்பது வேற, செயல் என்பது வேற.
தமிழ் தேசியம் அது கிடையாது.
நீங்க சொல்றீங்க திராவிட மாற்றத்தை சொல்றீங்க.
தமிழ் தேசியம் அதிகார வர்க்கம் இருக்குல்ல, அதிகார வர்க்கம் இருக்கு மத்தியில, அவங்களை எதிர்த்து அவர் என்ன என்னென்ன விஷயங்களை அவர் செஞ்சிருக்காரு அதை சொல்லுங்க.
இங்க பாருங்க, ஜல்லிக்கட்டு போராட்டத்துல முதன்மையா நின்ற கட்சியில நாம் தமிழர் கட்சி.
கிடையாது, கிடையாது, கிடையாது.
ஸ்டெர்லைட் போராட்டத்துல இல்ல இல்ல அது உங்களோட மன, நீங்க உங்க மன நீங்க மறுபடி மறுபடி மறுபடியும் சொல்ற அது
இல்ல, தப்பு, தப்பு. பங்கேற்கவில்லை.
சார், எப்படி இல்ல சார்? சார் நீங்க தான் நினைச்சு அப்ப சொல்றீங்க, இது மட்டும் தான் வந்து செயல்படுது, அப்போ மத்த கட்சியை செயல்படல.
இல்ல, உங்களோட குறிக்கோள் என்னன்னா தமிழ் தேசியத்துல வந்து இந்தியா இந்தியா அதாவது மத்திய அரசை எதிர்த்து ஒண்ணுமே பண்ணல நீங்க சொல்றீங்க. வழக்கறிஞர் தீரன் திருமுருகன் தமிழர் கட்சியினுடைய நிறுவனர், ஒரு அரியலூர் மாவட்ட செயலாளர், ஒரு சென்னை மாவட்ட செயலாளர், அவர் சென்னை மாவட்ட இளைஞரணி, இவர் வந்து திருச்சி மாவட்ட செயலாளர், பின்னாடி இருக்கிறவங்க சென்னை மாவட்ட செயலாளர்.